சென்னையில் உள்ள நடிகர் சூர்யாவுடைய இல்லத்திற்கு கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு செலவில் போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறதாம். நடிகர் சூர்யா நடிப்பில் கடந்த 2021ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் ஜெய்பீம். இப்படத்தில் ஜாதி வெறியை தூண்டும் விதமாக காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி பாமகவினர் சார்பில் சென்னையில் உள்ள துணை கமிஷனர் அலுவலகத்தில் புகாரும் அளிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டி நகரில் உள்ள நடிகர் சூர்யாவுடைய வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. பின்னர் ஒரு சில மாதங்களில் ஜெய்பீம் படம் பிரச்சனை முடிவுக்கு வந்தாலும் அந்த சமயத்தில் சூர்யா வீட்டுக்கு அளிக்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு இன்று வரை தொடர்ந்து வருகிறது. அவரது வீட்டின் முன் ஆயுதம் ஏந்திய போலீசார் 4 பேர் தினசரி பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நடிகர் சூர்யா அங்கிருந்து மும்பைக்கு குடியேறி ஒரு வருடத்திற்கு மேல் ஆகியும் அவரின் சென்னை வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு தொடர்வது ஏன் என கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் சமூக ஆர்வலர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலாக நடிகர் சூர்யாவுடைய வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு யாருடைய உத்தரவின்படி தொடர்கிறது என கேட்டிருந்தார். அதற்கு போலீஸ் கமிஷனர் உத்தரவின்படி கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி தற்காலிக பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் தொடர் அச்சுறுத்தல் இருப்பதன் காரணமாக பாதுகாப்பு மறு ஆய்வுக்குழு தீர்மானத்தின்படி பாதுகாப்பு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாகவும் பதில் கிடைத்திருக்கிறது. வழக்கமாக அச்சுறுத்தல் உள்ள நபர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் போது சம்பந்தப்பட்ட அந்த நபர் காவல்துறைக்கு கட்டணம் செலுத்த வேண்டும். அப்படி இருக்கையில் தற்பொழுது அளிக்கப்பட்டு வரும் போலீஸ் பாதுகாப்புக்காக சூர்யா ஏதேனும் பணம் செலுத்துகிறாரா என்கிற கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. அதற்கு இல்லை என்கிற பதில் கிடைத்துள்ளது. இதன் மூலம் கடந்த 2.5 ஆண்டுகளாக அரசு செலவில் ஓசியாக சூர்யா வீட்டிற்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருவதாகவும் அப்படி பொதுமக்களிடையே சொல்லப்படுகிறது. இது எந்த விதத்தில் நியாயம் என சமூக ஆர்வலர் கிருஷ்ணமூர்த்தி கேள்வி எழுப்பியும் இருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.